வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணன் இந்த ஜல்லிக்கட்டுக்கு சில தங்க காசுகளை பரிசாக வழங்க உள்ளார்.
அந்த வாலண்டியர்ஸ் கொஞ்சம் அந்த மஞ்சள் கொஞ்சம் அள்ளி கொஞ்சம் முன்னாடி போடுங்கய்யா.
தம்பி, இந்த வீட்டுல இருக்கவங்க இறங்குங்கன்னு சொல்றாங்க. டேய் கருப்பு பனியன் தம்பி, கீழே இறங்குயா, கீழே இறங்கு.
வாலண்டியர்ஸ் மஞ்சள் மஞ்சள் நாராயண கொஞ்சம் முன்னாடி போடுங்கய்யா.
நாரளி போடுப்பா, நாரளி போடுங்க. அடுத்த சுற்றுக்கு வீரர்களை அனுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் வீரர்கள் சீக்கிரம் வாங்கப்பா உள்ள.
மஞ்சள் அள்ளி போடுங்க, மஞ்சள் அள்ளி போடு. தம்பி நீங்க தான் போறீங்க, நீ ஏன் பண்ணிக்கிற? ஏப்பா தம்பி ஒன்னே தாப்பா, ஓ மாடு தானே, கொஞ்சம் பின்னாடி வா. இல்லாட்டி மஞ்சள் அள்ளி போடு, மஞ்சள் அள்ளி போடுப்பா. ஏய் சேரு, பரிசு வாங்கலைங்களா நினைக்கிற?
மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா உள்ள.
இப்ப அந்த வாலண்டியர்ஸ் இந்த பரிசு வாங்கலைங்களா அனுப்பிச்சு விடுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க. மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் வழி விடுங்க.
போ, எல்லாம் வெளியே போ. இவ பனியனு, இந்த பனியன் என்ன ஏய், அந்த பனியன் ஏன் நிக்கிற? நீ வாயா, மாடு வருங்க, மாடு என்ன மாடு, நீ என்ன மாடு மாதிரி ஓடுற போற? உள்ள போய் யாரும் மாடு மாதிரி அனுபவம் இருக்கிறாங்க. ஏய், நீ ஏன் நிக்கிற? நீங்க வெளியே போ, டக்குன்னு வெளியே போகணும்.
விரைவாக உள்ள வாங்க.
இந்த வாட்டர் கேனை, அந்த பிளாஸ்டிக் வாட்டர் கேனை பொறுக்கி ஓரமா போடுங்க.
இந்த வாலண்டியர்ஸ் அப்படியே மஞ்சளை போட்டு இந்த உள்ள வெளியேற்றுங்க.
இந்த சுற்றின் சிறந்த மாடாக அறிவிக்கப்பட்ட கல்லக்காம்பட்டி எம்.எம். முருகன் மாட்டின் உரிமையாளர் மேடைக்கு வரவும்.
வாலண்டியர்ஸ் கொஞ்சம் முன்னாடி போடுப்பா, மஞ்சள் கொஞ்சம் முன்னாடி போடு. போச்சுங்களா? வாலண்டியர்ஸ் கேப்டன், வாலண்டியர்ஸ் கேப்டன் இந்த பக்கத்துல ஒரு காட்டு.
தம்பி, இந்த வாழை மரத்தை புடுங்கி விட்டுரு.
எனக்கு உங்க அடை போட சொல்ற சீக்கிரம் அந்த வாலண்டியர்ஸ் மாடு பிடிக்கிறத தவிர மற்ற எல்லாத்தையும் வெளியேற்றுங்க. மாடு பிடிக்கிறத தவிர வெளியேற்றுங்க.
இரண்டாவது சுற்றின் சிறந்த மாடாக அறிவிக்கப்பட்ட புறத்தாக்குடி சிவசியார் மாட்டுக்கு நாட்டாமை சார்பாக உதயம் ஜுவல்லர் சார்பாக தங்க காசு வழங்கப்படுகிறது.
அவ்வளவுதான், வெளியே போங்க. வாலண்டியர்ஸ் என்ன இங்கே இருக்கீங்க? தவுசு போட்டு வரலாமா? இருக்கீங்களா? மாடு அதெல்லாம் போயிடும்.
இரண்டாவது சுற்றின் சிறந்த மாடாக அறிவிக்கப்பட்ட கள்ளக்காம்பட்டி எம் முருகன் மாடு உரிமையாளருக்கு தற்போது தங்க காசு வழங்கப்படுகிறது.
வாலண்டியர்ஸ் மற்ற எல்லாத்தையும் வெளியேற்றுங்க. வாலண்டியர்ஸ் மற்ற யார் இருக்காங்க? அப்படியே நீங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. வாலண்டியர்ஸ் பின்னாடி வாங்க.
இந்த மாட்டுக்கு கலகாம்பட்டி முருகன் நெல் வியாபாரி சிறந்த மாட்டுக்கு தங்க கயிறு வழங்கப்படுகிறது.
தம்பி வாலண்டியர்ஸ் நிறைய இருக்கீங்களேப்பா. வெளியேற்று, இன்னும் வெளியேற்று.
மாடு பிடிக்கிறதுக்கு டோக்கன், அதாவது இந்த டிஷர்ட் போட்டு உள்ள வந்திருக்கீங்க, மாடை பிடிங்க தயவு செய்து. மாடு புடிகாரங்களுக்கு தான் இந்த களம். சும்மா ஓரமா போய் நின்றுட்டு இருக்காதீங்க.
பெரும்பாலும் அப்படியே புது பணியனாவே கொண்டு போறீங்க, கொஞ்சமாவது அழுக்காத மாதிரி பாருங்க.
என்ன பாச்சு, ஆரம்பிக்கலாமா? எப்படி
மணியன் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கீங்க.
எப்பா கொஞ்சம் ஓரம் இல்லைங்க, வாலண்டியர்ஸ் ஓரம் இல்லைங்கப்பா. மாடு அவங்க போகுது, கொஞ்சம் ஓரம் இல்லைங்க.
வர்ற மாட்டுக்கு தீராம்பட்டி பெர்னிதா முருகவேல் வழங்கும் ஒரு gift box. Francis Xavier Kallathapatti CSSS computer centre வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்காரன் கொஞ்சம் ஓரம் இல்லைங்க, மாட்டுக்காரன் கொஞ்சம் ஓரம் இல்லைங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் சின்ன ராஜவேரி தங்கவேல் காளை மஞ்சப்பட்டி KPR jallikattu பேரவை சார்பாக கொண்டு வந்த மாடு.
அண்டா. மாடு சுத்தின கட்லு, மாடு சுத்தின கட்லு. தம்பி மாட்டுக்காரனே கொஞ்சம் ஓரமா போயிருங்க. மாட்டுக்காரங்க கொஞ்சம்
மஞ்சப்பட்டி KPR jallikattu பேரவை சார்பாக கொண்டு வந்த மாடு.
மாட்டை அவுத்துடுப்பா, அவுத்துடுப்பா, சீக்கிரம் மாட்டை அவருங்க.
மாடு அண்ணா மாட்டுக்காரனே ஓரமா போனேன், மாடு பிடிக்க விடுனே. அழகுடா அழகுடா, மாடு வெற்றி பெற்றது.
கரையூரான் ஜல்லிக்கட்டு குழுவின் புதுப்பட்டி மனோஜ் மாடு. மாட்டின் பெயர் முத்து. மாட்டின் பெயர் முத்து.
தமிழக வெற்றி கழகம் வடக்கு நகர செயலாளர் KC Tirupati வழங்கும் ஒரு
பஸ் எதுக்கு தலைவரே?
மாட்டை கொஞ்சம் விறுவிறுன்னு அவருங்க.
அடுத்த மாடு சீட்டை கொண்டாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வீரர் வெற்றி பெற்றார். வாப்பா வாங்கிக்கா.
தீராம்பட்டி காரிக்குட்டி மாட்டின் சார்பாக
மாடுபிடி வீரர்
வாலண்டியர்ஸ்
மாடு கொள்ளை மீசை
திண்டுக்கல்லை சேர்ந்த தாமஸ்
தோரணத்தை தாண்டி நிற்குங்க.
ஆரோக்கிய மாடு.
வாலண்டியர்ஸ் தோரணத்தை தாண்டி நின்று
கொடலை கிங் மீசை ஆரோக்கிய மாடு.
மாடு அருமையான மாடியா, அருமையான கட்டு.
தீராம்பட்டி நாட்டாமை பேரன் விபின் ஆண்டனி வழங்க ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றார்.
தீராம்பட்டி நண்பர்கள் கூட்டம் சார்பாக வந்த மாடு.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
மேக்குடி கிராமத்தின் காவல் தெய்வம் செங்குறிச்சி 8 கருப்பு கோவில் மாடு. செங்குறிச்சி 8 கருப்பு கோவில் மாடு.
மாடு சுத்துனா LED TV. மாட்டுக்கு LED TV பா. மாட்டுக்கு LED TV. இந்த மாட்டை பிடிக்கிறவங்களுக்கு LED TV. நண்பர்கள் கூட்டம் சார்பாக ஒரு குத்து விளக்கு. நண்பர்கள் சார்பாக ஒரு குத்து விளக்கு.
நிப்பாட்டு
அப்பா புடு புடு.
கட்டியா.
ஜான் பிரிட்டோ தங்க காசு. ஜான் பிரிட்டோ வழங்க ஒரு தங்க காசு. ஆகா, மாடு வெற்றி பெற்றது. வாடா மாட்டுக்காரனே.
மணப்பாறை ஸ்ரீ குமரன் மருத்துவமனை doctor PL Vijayakumar AMS Kari AMS Kari மாடின் பெயர்.
ஒரு தங்க காசு, தங்க காசு வாங்கிட்டு வாப்பா மாட்டுக்கார.
சூப்பர் வாடா. மாடு வெற்றி பெற்றது.
கருங்குளம் டீம் ஆஃப் 10 45 நண்பர்களின் ரோலெக்ஸ் மாடு.
ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்கு.
நண்பர்களின் ரோலெக்ஸ் மாடு.
ஒரு பானை கொடு, பானை கொடு. ஒதுங்க ஒதுங்க. மாடு வெற்றி பெற்றது.
N Poolampatti SSP earth movies சகாய மாடு.
வெத்தலைக்கடை ராஜா வழங்கும், வெத்தலைக்கடை குமார் வழங்கும் ஒரு சேரு.
லைவ் போட்டு இருக்கேன், பேச முடியாது, அப்புறம் கூப்பிடுறேன், போன வைங்க.
திண்டுக்கல் வெள்ளோடு பிச்சைமுத்து அஞ்சலை வழங்கக்கூடிய ஒரு அண்டா. எதுக்க
ஒரு ஆள் கட்டுப்பா, ஒரு ஆளு, ஒரு ஆளு.
ஒரு ஆளு அழகு அழகு. ஆஹா ஆ
அருமையான கட்டு.
குருநல்லூர் மாடு சிறுபுலி TRP Sakthiraja மாடு.
மாடு மாடு சூப்பரு, மாடுபிடி வீரர் சூப்பரு. பிராங்கி சேவியர் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டின் பெயர் பாண்டி.
மாட்டை படுக்க வச்சிட்டாரியா. ஆஹா.
இந்த லெப்ட் சைடு யார் நிக்கிறீங்க?
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் மாவீரன் GR Karthik வழங்கும் ஒரு
ஏ தம்பி,
மாட்டின் பெயர் பாண்டி.
ஏ
மாடு புடிமாடுப்பா, விட்டுருப்பா.
ஏ வாங்க அங்க அனுப்பியா? ஏ அங்க அந்த சைடு நிக்கிறாங்க,
மஞ்சம்பட்டி வேளாங்கண்ணி மாடு.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
லெப்ட் சைடு நிக்கிறாங்க.
மஞ்சம்பட்டி வேளாங்கண்ணி மாடு.
டிரேடர்ஸ் பழையக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு பானை.
அந்த ஓரத்தில் நிக்கிறாங்க, அனுப்பிடுப்பா.
வாலண்டியர்ஸ் எதுக்கு இருக்கீங்க? இவங்க எதுக்கு நிக்கிறாங்க?
தமிழக வெற்றி கழகம் கதிரவன் வழங்கும்
உன்னை விரட்டுறா மாட்டேன்.
அப்படியே வெளில போச்சல்ல.
அடிச்சு விரட்டுங்க, அடிச்சு விரட்டுங்க.
மாட்டுக்கார ஓரம் பாப்பா, ஒரு ஆள் கட்டியா? ஒரு ஆள் கட்டுப்பா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
முன்னாடி போங்க. வாலண்டியர்ஸ் உங்களுக்கு இங்க இருக்கிறவங்க விரட்டுறதாயா வேலை.
இந்த ரன்வேல இருக்கிறவங்க எதுக்காக உள்ள நிக்கிறீங்க? வெளியில போங்க. ரன்வேல இருக்கவங்க வாலண்டியர்ஸ் எல்லாரும் வெளியில போனாதான் அடுத்த மாடு நாங்க அவுப்போம்.
சரி வாலண்டியர்ஸ் வாங்க, இங்க வாங்க.
டாடா ஏசில இருக்க போலீஸ் அவங்க எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ண சொல்லி மேடம் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளியர் பண்ணுங்க.
வாலண்டியர் இப்ப இறங்கி கூட அடிங்க.
வாலண்டியர்ஸ் ஓரமா போங்க.
வாலண்டியர் அவங்க முன்னாடி போயிட்டாங்களே. வாலண்டியர்ஸ் தம்பி, வாலண்டியர்ஸ் வாரீங்களா இல்லையா?
ரன்வேல இருக்கிற பப்ளிக் மாட்டுக்காரங்க எல்லாம் கிளியர் பண்ணுங்க.
இல்ல நாங்க வரணுமா?
வாலண்டியர்ஸ் தேவையில்லை, வெளியே போங்க. வாலண்டியர்ஸ் தேவையில்லை, தயவு செய்து வெளியே போயிருங்க. எல்லாரும் வெளியே போங்க, வாலண்டியர்ஸ் தேவையில்லை.
வாலண்டியர்ஸ் வாங்க, இங்க வாங்க, வாயா வாயா.
நான் சொல்றத கேளுங்கப்பா, அப்பதான் மாடு அவுக்க முடியும்.
005 ஆல்பர்ட் நினைவாக வந்த மாடு கருங்கலம் உதயராஜ் மாட்டின் பெயர் வெள்ளையன்.
எப்பா
கருங்கலம் உதயராஜ் மாட்டின் பெயர் வெள்ளையன்.
தமிழக வெற்றி கழக திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் கதிரவன் அவர்களை ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
டிவிக்கு மாவட்ட
அழகுடா, மாடு வெற்றி பெற்றது.
தீராம்பட்டி பிராஞ்சி சார்பாக வந்த மாடு பொதிகை எஸ்பி குரூப் பில்லா.
கல்லாத்தப்பட்டி எக்ஸ் ஆர்மி வழங்கும் ஒரு அண்ணா, ஒடுகப்பட்டி ஆரோக்கியம் வழங்கும் ஒரு இது.
மாடின் பெயர் பில்லா.
தம்பி துண்டெல்லாம் அங்கிட்டு போய் சுத்து போங்க, அங்கிட்டு போங்க. நியூ மீனாட்சி ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு கோணி, பொம்மைப்பட்டி அருள் மனோகர் பிஹெச்எல் வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்கு.
மாட்டுக்கார வெளில போப்பா. ஏய் மாட்டுக்கார வெளில போ, ஓரம் இல்லைங்க.
தம்பி ஓரமா நின்ன மாட்டை பிடிக்க விடு.
ஏய் மாட்டுக்கார வெளில போ,
தம்பி மாட்டுக்காரு, மாட்டுக்கார தம்பி, ஏய் மாட்டுக்கார பையன் வெளியில வாங்க, மாட்டை பிடிக்கிறதுக்கு வழி
நீ போப்பா வெளியில. ஒரு ஆள் கிட்ட, ஒரு ஆள் கிட்ட, ஏய் ஒரு ஆள் கட்டுப்பா.
ஒரு ஆளு.
தீராம்பட்டி மெக்கானிக் தாஸ் சார்பாக கொண்டு வந்த மாடு பெரிய நகரப்பட்டி தக்காளி ரத்தினம் நினைவா மாடு. தக்காளி ரத்தினம்.
இந்துஸ்தான் இரும்பு கடை மணப்பாறை வழங்கும் ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு சில்வர் குடம் ஒண்ணு. வர்ற மாட்டுக்கு, வர்ற மாட்டுக்கு. Super, very good.
Super.
அழகு அழகு அற்புதம். மாடு மாடு வெற்றி பெற்றார்.
தீராம்பட்டி சர்க்கரை எஸ் பங்கிராஜ் மாடு ஆதித்யா. தீராம்பட்டி எஸ் டி பங்கிராஜ் மாடு ஆதித்யா.
நண்பர்கள் கூட்டம் வழங்கும் ஒரு சைக்கிள். வர்ற மாட்டுக்கு நண்பர்கள் கூட்டம் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் விளையாண்டா
வர்ற மாட்டுக்கு இன்னொரு மாட்டுக்காரு மாட்டை பிடிக்க விடு.
ஏய் தம்பி விளையாண்டா சைக்கிள் சொல்லியா வேஸ்ட் ஆகாதே.
தம்பி வெளியே போப்பா, மாட்டுக்கார பையங்க கொஞ்சம் வெளியே போங்க.
Pothamettupatti SKG Jallikattu Sandiyar group Pappupatti PR gold bankers Robin மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஏய் தம்பி ஆடுது. ஏய் PR gold bankers Robin மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டு ஒண்ணு, நண்பர்கள் கூட்டம் வழங்கும் ஒரு சேர் ஒண்ணு, ரெண்டு பிரைஸ். மாடு வெற்றி பெற்றது.
தீராம்பட்டி நண்பர்கள் கூட்டம் சார்பாக கொண்டு வந்த மாடு TN 57 Dilip Marudhu. Dilip Marudhu.
தீராம்பட்டி வடுகப்பட்டி ஆரோக்கியம் வழங்கும் ஜாய் ஜான்சன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ். சூப்பர் மாடு நிக்கிறா, மாடு நிக்குது, மாடு ஒரு நேர கட்டு மாட்டப்படி மாடு வெற்றி பெற்றது.
டாக்டர் முத்துகார்த்திகேயன் சார்பாக வந்த மாடு பால முத்திரைப்பட்டி சுப்பிரமணிய மாடு, கோவில் மாடு. பால சமுத்திரப்பட்டி சுப்பிரமணிய மாடு.
வர்ற மாட்டுக்கு நம்ம ஜாய் வழங்கக்கூடிய ஒரு கிஃப்ட் பேக்கு, ஒரு சில்வர் குடம், நொச்சிமேடு பால் வென்று வழங்கும் ஒரு பானை.
புனித வனத்தாங்கரைய சுற்றுலா குழு சார்பாக வந்த மாடு வையம்பட்டி மொண்டிராசு மாடு.
மாடு வெற்றி பெற்றார். பாப்பா இங்க வாமா,
மண்டையன் மாட்டின் பெயர் மண்டையன்.
பாப்பா அந்த பாப்பாவுக்கு ஒண்ணு பிரைஸ் எடுத்து பாப்பா ஓரமா.
தமிழ்நாடு காவல்துறை குணா சார்பாக ஸ்ரீ நற்கடல் தளபதி RSR Ramesh மாடு தயா. மாட்டின் பெயர் தயா.
GR Karthik வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்.
மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு ஊரின் சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது.
தீராம்பட்டி கருவண்ட குடும்பம் ராணி வழங்கும் ஒரு மாடு சுத்தம். மாட்டை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க பிரைஸ் கொடுப்போம். சைக்கிள் சைக்கிள் மாட்டை பிடிச்சா சைக்கிள், மாட்டை பிடிச்சா சைக்கிள், மாட்டை பிடிச்சா சைக்கிள். கல்லாட்டுப்பட்டி MC John Brito வழங்கும் ஒரு தங்க காயின்.
TVK பொன்னாடை போத்தப்படுகிறது.
ஜான் பிரிட்டோ வழங்கும் ஒரு தங்க காயின். மாடு வெற்றி பெற்றது.
தமிழக வெற்றி கழகம் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் அவர்களுக்கு பொன்னாடை சூட்டப்படுகிறது.
வடமாடு புகழ் குறைநாட்டுப்பட்டி ரவி கோனார் மாடு. மாட்டின் பெயர் சிகண்டி. மாட்டின் பெயர் சிகண்டி.
திருச்சி தமிழக வெற்றி கழகம் திருச்சி தெற்கு மாவட்ட இணை செயலாளர் ஆர் தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தீராம்பட்டி கருவண்ட குடும்பம் ராணி வழங்கும் ஒரு ஃபேன். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க வந்து வாங்கிக்க அப்பா. மாட்டை பார்த்து நாங்களே பிரைஸ் போடுவோம், நீங்க யாரும் எதுவும் கேட்க தேவை.
மதுரை மண்ணின் அடையாளம் வரசூர் செல்வம் அண்ணனின் KP கருப்பு நற்கடல் தங்கப்புள்ள.
மாடு போயிட்டே இருங்க.
மாட்டின் பெயர் தங்கப்புள்ள.
டிஜே தங்க மாளிகை ஜார்ஜ் வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. ஜல்லிக்கட்டு பேரவை தீராம்பட்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ்.
தமிழக வெற்றி கழகத்தின் மணப்பாறை தெற்கு மாவட்ட செயலாளர் அருண் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஆவாரம்பட்டி ராஜரத்தினம் மாடு. மாட்டின் பெயர் RR Sandiyar.
Volunteers ஓரமா நின்றாங்க, ஓரமா நின்னுங்களா.
நாட்டாமை பேத்திவா ஆலிஸ் அன்சியா வழங்கும் ஒரு மாடு.
கள்ளிப்பட்டி பட்டமரத்தான் துணையுடன் கருப்பையா
மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
மணப்பாறை வடக்கு நகர இணைச் செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவப்படுகிறது.
நினைவாக மாட்டின் பெயர் கருப்பன். மாட்டின் பெயர் கருப்பன்.
வர்ற மாட்டுக்கு வெத்தலைக்குடை குமார் வழங்கும் ஒரு அழகிய சேர் ஒண்ணு, ஒரு சில்வர் குடம் வெள்ளோடு. ஒரு ஆள்ரா
தமிழக வெற்றிக் கழகம்
மணப்பாறை
தீராம்பட்டி நண்பர்கள் கூட்டம் சார்பாக
மாடு புடி
துணை செயலாளர் வேல்மணி அவர்களுக்கு பொன்னாடை சூட்டப்படுகிறது.
KRS jallikattu பேரவை சின்ன மட்டை மாடு. சின்ன மட்டை மாடு.
சூப்பரா மாடு குடி வீரர் வெற்றி பெற்றார்.
பணந்தோப்பு காரணிவாக பொட்டுக்கோட்டைப்பட்டி டிராக்டர் மணி மாடு.
மணிசங்கர் வழங்கும் ஒரு தம்பி வாங்கிக்கப்பா.
டிராக்டர் மணி மாடு.
வழக்கறிஞர் மணிசங்கர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தமிழக வெற்றி கழகம் மணப்பாறை வடக்கு நகர செயலாளர் திருப்பதி அவர்களுக்கு பொன்னாடை சூட்டப்படுகிறது.
செவந்தி ராதிகா தீராம்பட்டி வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. குன்னத்தூர் பிராங்கிஸ் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு. மாட்டுக்கு ஒரு அண்டா ஒரு கிஃப்ட், ஒரு அண்டா ஒரு கிஃப்ட். ஒரே ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆள்.
தீராம்பட்டி
23வது வார்டு கவுன்சிலரும் அவைத் தலைவருமான ஜான் அவர்களுக்கு ஊரின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
சூப்பரா சூப்பரா. விட்டுறாத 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 விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தீராம்பட்டி மனோ அவர்கள் கொண்டு வந்த மாடு திருச்சி மாவட்டம். அண்ணா நினைவாக ADS Arun மாடு.
மணிசங்கர் வழக்கறிஞர் மணிசங்கர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், ஒரு கல்பனைத்தான்பட்டி பால்வெண்டர் பிரவீன் வழங்கும் ஒரு ஈய சட்டி. ஒரு ஆள்ரா ஒரு ஆள்ரா ஒரு ஆள்ரா.
அருமையான கட்டு.
விட்டுறாத விட்டுறாத. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
தீராம்பட்டி வங்கி சார்பாக கொண்டு வந்த மாடு செங்குறிச்சி கோல்டு பிரதர்ஸ் சின்னவர் மாடு.
ஜோசப் மேஸ்திரி கல்லாத்துப்பட்டி ஜோசப் மேஸ்திரி வழங்கும் வர்ற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். அந்த பையனை கூட்டிட்டு போங்க.
மாட்டுக்காரர் கொஞ்சம் ஓரம் போங்க.
என்ன
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, கீழே ஒண்ணு இல்ல.
nice try bro, bro super bro. ஒரு ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
முடிக்கண்டம் மெக்கானிக் மாறி மாடு.
நொச்சிமேடு பால்வென்று வழங்கும் தாஸ் வழங்கும் ஒரு பாத்திரம்.
முடிக்கண்டம் மெக்கானிக் மாறி மாடு.
ஜோசப் மேஸ்திரி கல்லாத்துப்பட்டி ஒரு டைனிங் டேபிள். நொச்சிமேடு பால்வென்று தாஸ் வழங்கும் ஒரு ஆள்ரா, டே ஒரு ஆள்ரா. சூப்பர் மாடுறா, சூப்பர் மாடு, மாடு மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடுபிடி வீரரும் சூப்பர். அழகு அழகு. மாட்டுக்கு சிறப்பு பரிசு உண்டு. மாட்டுக்காரனை வந்து வாங்கிக்கணும்.
தீராம்பட்டி நண்பர்கள் கூட்டம் சார்பாக கொண்டு வந்த மாடு பூலாம்பட்டி சென்னை பிரிட்டோ மாடு. பூலாம்பட்டி சென்னை பிரிட்டோ மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, நல்ல மாட்டை வாழை கூட தொட மாட்டேங்கிறீங்க, என்னப்பா?
சேலம் மாவட்டம் கொண்டையம்பள்ளி பால்காரர் பெருமாள் மாடு. மாட்டின் பெயர் அசுரன்.
ஜோசப் மேஸ்திரி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், ஒரு ஈய பாத்திரம். மாடு வருத்தம் தம்பி, மாடு வருத்தம். வைத்து
ஒரு ஆள் பிடிப்பா.
சூப்பரா விட்டாரா விட்டாரா, வீரர் வெற்றி பெற்றார்.
மஞ்சம்பட்டி பீடார ஊமைத்துரை சாமிநாதன் மாடு கருடன் என்கின்ற வெடிகுண்டு. கருடன் என்கின்ற வெடிகுண்டு. ஏய், கை தெழுத்துப்படி.
சரி, வர்ற மாட்டுக்கு ஜோசப் மேஸ்திரி ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு, வர்ற மாட்டுக்கு கொஞ்சம் அவசரப்படாதீங்க. பிரைஸ் எடுத்து ரெடியா வச்சுக்க. ஒரு அண்ணன் கூட நொச்சிமேடு பால் வந்துட்ட தாஸ் வழங்கும் ஒரு அண்ணன் கூட.
யாரா லூசு பரவாயில்லையே.
பிரைஸ் வாங்கிக்கணும். ஏன்னா மாட்டுக்காரர் யாரு?
ராஜா பிரதர் சார்பாக வந்த மாடு மணப்பாறை உசிலம்பட்டி பொன்னுசாமி பூசாரி மாடு.
சுகுணா சிக்கன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்கு.
உசிலம்பட்டி பொன்னுசாமி பூசாரி மாடு.
செவ்வந்தி ராதிகா தீராம்பட்டி வழங்கும் ஒரு சுகுணா சிக்கன் வழங்கும் ஒரு கட்டிலு. மாட்டுக்காரு வாங்க, மாட்டுக்காரு கட்டில் வாங்கிக்கிறேன்.
அடுத்து திண்டுக்கல் மேட்டுப்பட்டி நாட்டாயன் கோவில் மாடு சரவணன் சார்பாக வந்த மாடு. சரவணன் சார்பாக வந்த மாடு.
செவந்தி ராதிகா வழங்கும் ஒரு அண்டா சில்வர். ஜல்லிக்கட்டு பேரவை தீராம்பட்டி வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்கு. இந்த வர்ற மாட்டுக்கு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. மாட்டுக்காரனே, ஹலோ, மாடை பிடிக்கட்டு போப்பா. ஒரு ஆள்ரா, ஒரு ஆள்ரா,
திண்டுக்கல் மேட்டுப்பட்டி குட்டுமணி டீக்கடை கார்த்தி மாடு. மாட்டின் பெயர் அதிரா. மாட்டின் பேரு அதிரா.
ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஜோசப் மேஸ்திரி, கல்லாத்துப்பட்டி ஜோசப் மேஸ்திரி வழங்கும் ஒரு டைனிங்.
நீ வெளியே போடா. ஏய், நீ வெளியே போடா.
வர்ற மாட்டுக்கு
ஏய் மாட்டை கொண்டு வாடா டேய்.
இந்த ரன்வேல ப்ளூ நீங்க பாருங்க, பேரிகேட விட்டு ரெட் கலர் டி ஷர்ட் ஒரு பையன், ஆரஞ்சு கலர் டி ஷர்ட், இந்த டாடா ஏஸ் ரன்வேல இறங்காதீங்க தேவையில்லாம.
ஏய் மாடு இது வரையும் வரல.
டாடா ஏஸ்ல இருக்கிற போலீஸ் அந்த கொஞ்சம் தூரத்துல லெஃப்ட்ல பாருங்க, கொஞ்சம் தூரத்துல லெஃப்ட்ல ஒரு குரூப் இறங்கிட்டே இருக்கிறாங்க அந்த பசங்க.
சார் மாடு டோக்கன்லாம் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க சார்.
மாடு கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க.
மூலியமா தான் டோக்கன் வரணும் உங்களுக்கு. தீராம்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் ஜேம்ஸ் சார்பாக வந்த மாடு மாவீரன் GR Karthi அச்சு பிரதேஷ் சார்.
ஒரு டைனிங் டேபிள் ரெண்டு பிரைஸ், ரெண்டு பிரைஸ்.
மாட்டை கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுப்பா. ஐயோ மாட்டை ஏன் எப்படி கொண்டு வரீங்க?
ஏய், இத்தனை வேலை எதுக்கு?
எடுத்துக்க.
புடிச்சா காட்டு.
மாடு வெற்றி பெற்றது. நல்ல மாடு.
நண்பர்கள் கூட்டம் சார்பாக வந்த மாடு புதுக்கோட்டை புகழ்.
நல்ல மாடு. மாடு நின்னா பாத்துக்குவான். மாடு நின்னா இங்க பீரோ அது இதுன்னு இருக்கு, போட்டுக்கோ. மாடு அழகா சூப்பர் மாடு.
மாட்டுக்காரங்க
கருங்கலம் பெரியதனும் சின்னகாளி மாடு.
வெயிட் பண்ணுங்க. அடுத்த மாட்டுக்கு அப்பா அந்த.